மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்லுகிறேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று முற்காலத்தவர்க்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமை சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரி நரகத்துக்கு ஆளாவார். ஆதலால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும்பொழுது உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நிறை நினைவுற்றால் அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்ல நல்லுறவு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்துக்கு கூட்டிச் செல்லும் போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பி செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. குழந்தை இயேசுவின் இந்த மேல்நிலை பள்ளியிலே அழகாக இது நாள் வரை படித்து பாடம் கற்றுக்கொள்கின்ற பாசமான என்னுடைய மாணவிகளே, பள்ளியின் முதல்வர் அருள் சகோதரி அற்புதா அவர்களே, உடன் பணியாற்றுகின்ற மற்ற அருள் சகோதரிகளே, பாசத்துக்குரிய இந்த பிரசித்தி பெற்ற பள்ளியின் ஆசிரியர் பெருமக்களே, எல்லாருக்குமே அழகா இருக்கணும்னு ஆசையா இருக்குதானே? ஆகையினால்தான் நிறைய பேர் வந்து அழகு சாதனங்களுக்காக நிறைய பணம் செலவழிக்கிறார்கள். நல்ல பவுட்ரு, லிப்ஸ்டிக்கு, கண்மை, இன்னும் என்னென்னவோ மேக்கப் சாதனங்கள். எல்லாருக்கும் அழகாக இருக்க வேண்டும் என்று ஆசை இருக்கிறது. ஆனால் உண்மையான அழகு உள்ளத்தின் அழகு, இதயத்தின் அழகு. நான் பைபிள் ஃபுல்லாக படிச்சிருக்கிறேன்ல, அதில் தொடக்க நூலில் ஒரு பகுதி நான் அதை படிக்கும்போது உண்மையாகவே அழுதேன். உங்களுக்கு தெரியும், யாக்கோபு ஏசாயு என்ற அண்ணன் தம்பிகள் ஈசாக்கு கிட்ட ஏமாத்தி யாக்கோபு வந்து அண்ணனுக்குரிய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்கிறார். அப்ப நான் எப்ப அழுதேன்னா, ஏசாயு அண்ணன் வந்து அப்பா கிட்ட, நான் தான் உங்களுடைய மூத்த மகன் ஏசாயு, ஐயோ ஆசீர்வாதத்தை உன் தம்பிக்கு கொடுத்துட்டனே அப்படின்னு சொல்லும்போது, அப்பா உங்களிடம் வேறு ஆசையே இல்லையா, எனக்கென்று ஆசீரே விட்டு வைக்கவில்லையா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு அழுக வந்துடுச்சு. பைபிள் படிக்கிறதை நிறுத்திட்டு போய் முகத்தெல்லாம் கழுவிட்டு வந்து திருப்பி அந்த வசனங்களை படித்து பதிவு செய்தேன். நான் பதினாலு ஆண்டுகள் இருக்கும். மாமா வீட்டில் தப்பி ஓடி வேலை செஞ்சார் யாக்கோப். திருப்பி வராரு. ஏன் தப்பி ஓடினாரு? அண்ணன் கொலை பண்ண போறான் அப்படின்னு சொல்லிட்டு. திருப்பி வரும்போது இன்னும் பயமா இருக்குது. அதனால நன்கொடைகள் அன்பளிப்புகள் எல்லாம் முன்னாடி அனுப்பி விட்டு எப்படியாவது சமாதானம் பண்ணிட்டு திருப்பி அண்ணன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனா வந்தா நன்கொடை வேணா, எதுவும் வேண்டாம் என்று ஏசாயு தம்பியை இத்தனை ஆண்டுகள் கழித்து ஏற்றுக்கொள்கிறார். அப்ப சொல்ற அந்த வாசகம் என் நெஞ்சை தொட்டது. Your face is like the face of God because you forgive me. உன்னுடைய முகம் அண்ணா கடவுளுடைய முகம் போல இருக்கிறது.
ஏன் தெரியுமா? நீ எனக்கு இரக்கம் காட்டுகிறாய், என்னை மன்னிக்கிறாய். அன்பார்ந்த குழந்தைகளே, ஆசிரியர்களே, உங்களுடைய முகம் கடவுளின் முகமாக மாறும். எப்போது? நீங்கள் எல்லாரையும் மனமாற மன்னிக்கின்ற போது. அதை மறந்து விடாதீர்கள். மற்ற அழகு சாதனங்கள் செய்யாதை உங்கள் மென்மையான இதயம், கனிவான இதயம், அக்கறையுள்ள இதயம், அன்பான இதயம் உருவாக்கும். என்னதான் பவுடர் போட்டாலும் ஆடு அறுத்த கள்ளன் மாதிரி, திருடின கள்ளன் மாதிரி தான் சில நேரத்திலே முகம் இருக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்னைக்கு பார்க்கிறோம், ஆண்டவர் மிக தெளிவா சொல்றார் இன்றைய நற்செய்தி பகுதியில், நீ பீடத்துக்கு பலி செலுத்த வரும்போது உன்னுடைய சகோதரனோ சகோதரியோ மனத்தாங்களாயிருப்பதா நினைவுற்றால் நீ என்ன செய்யணும் தெரியுமா? காணிக்கையை அங்கேயே வச்சுட்டு, தூரத்துல வச்சுட்டு போய் சமாதானம் செய்து கொண்டு பிறகு வந்து பலியை செலுத்து. பெரியவங்க மட்டும் இல்லை, சின்ன கிளாஸ்ல, ஏழாம் கிளாஸ்ல கேட்கிறோம், இதுல யார் யாரெல்லாம் பேசாம இருக்கிறது மற்ற பிள்ளைங்கிட்ட அப்படின்னு கேட்டா ஒரு பத்து பிள்ளைங்க கை தூக்குது. பவுலடியார் சொல்லி இருக்கிறார், சூரியன் சாயும் முன் உங்கள் கோபம் தணியட்டும். சில பிள்ளைங்க சொல்லுது, எவ்வளோ படிக்கிறா ஏறவே மாட்டேங்குது, மனசுல பதியவே மாட்டேங்குது. யாரையாவது மன்னிக்காமல் இருந்தால் ஒண்ணுமே பதியாது. நீ நன்றாக படிக்க வேண்டுமா? எல்லாரையும் மன்னிக்க வேண்டும். நாற்பது வயசுக்கு பிறகு டாக்டர்கிட்ட போய் செக்கப்புக்கு போகணும்னு நினைவுறுத்தி கொண்டே இருப்பார். முதல் செக்கப் என்ன தெரியுமா? யாரையாவது மன்னிக்காத இருக்கிறியா, அதுதான் முதல் செக்கப். நீ டாக்டர்கிட்ட போய் பத்து டெஸ்ட் எடுத்தாலும் ஒண்ணுமே பிரயோசனமே கிடையாது. முதல் செக்கப் யாரையாவது மன்னிக்காமல் இருந்தால். இங்க ஆண்டவர் சொல்றார், என் மனசு என்னவோ சுத்தமா தான் இருக்குது, அவங்க கோபமா இருக்கிறதுக்கு நான் என்ன பண்றது? அதெல்லாம் சரி கிடையாது. அவர்கள் மனத்தாங்கலாக இருப்பதாக நினைவுற்றாலும் நீ முதல் முயற்சி எடுத்து போய் அவர்களோடு உறவை சரி செய்ய வேண்டும். நல்லா சந்தோஷமா இருக்கேன்னா எனக்கும் கூட நிறைய பேர் கெட்டது செஞ்சிருக்காங்க. எல்லாரையும் மனமாற மன்னித்து விட்டேன், எல்லாரையும் மனமாற மன்னித்து விட்டேன். அதே போல நீங்களும் மன்னிக்க வேண்டும், நீங்களும் மன்னிக்க வேண்டும், உறவை சரி செய்ய வேண்டும். சில நேரத்துல அப்பா அம்மா கூட சொல்லுவாங்க, அவர் சண்டைக்காரி அவங்ககிட்ட பேசாதன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்றது முக்கியம் இல்லை, ஆண்டவர் சொல்றதுதான் முக்கியம்.
எல்லாரையும் ஏற்றுக்கொள்ள கடவுள் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அம்மா, கர்த்தர் கற்பித்த ஜெபமே சொல்லக்கூடாது. நானு பரலோகத்தில் இருக்க எங்கள் பிதாவை நான் எப்படி சொல்றது? என்னுடைய பிதாவை தான் சொல்லணும். அவர்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடவுளை அப்பா என்று கூப்பிடும் போது அந்த அப்பாவினுடைய மற்ற பிள்ளைகளை அண்ணன் தம்பியாக அக்கா தங்கையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அப்பா என்று கூப்பிடவே முடியாது. எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களையும் பொறுத்தோம். உண்மையா அந்த ஜெபத்தை சொல்லணும்னா மன்னிக்காதவங்க சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுக்காதது போல எங்கள் பாவங்களை நீர் பொறுக்காதேயோ. ஆஹ் அப்படி சொன்னாதான் அது உண்மையா இருக்கும். மன்னிக்காதவர்கள் எப்படி அந்த ஜெபத்தை சொல்ல முடியும்? நிச்சயமாக சொல்ல முடியும். ஆண்டவர் மன்னிக்கிறார். ஆண்டவர் நம்ம எல்லாரையும் மன்னிக்கிறார். நான் யாரையும் மன்னிக்காமல் இருக்க மாட்டேன். சிலுவையில தொங்குகிறார். ஒவ்வொரு பூசையிலும் சிலுவை ஞாபகப்படுத்தப்பட வேண்டும். அவற்றை யாராவது மன்னிப்பு கேட்டாங்களா? கேட்கல. வெந்த புண்ணுல வேல் பாய்ச்ச மாதிரி சிலுவையிலிருந்து இறங்கி வா, எல்லாரையும் காப்பாத்துனானா உன்னையே காப்பாத்திக்கோ, இப்படிலாம் திட்டினாங்க. சந்தன மரம் தன்னை வெட்டும் கோடாரியை கூட மனம் கமழச் செய்யுமே. அப்படி தம்மை நோக்கி சுடு சொற்களை வீசுகின்ற அவர்களை பார்த்து அவர்களுக்காக தந்தையே, இவர்கள் தாங்கள் செய்வது என்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்றார். இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவர் சொல்றார், இது நாள் வரை எப்படி இருந்தாயோ பரவாயில்லை, இது நாள் வரை மோசமாக இருந்திருக்கலாம், ஆனால் இன்றையிலிருந்து மாறு, உன்னுடைய மனமாற்றத்தை முன்னிட்டு உனக்கு வாழ்வு கொடுப்பேன். சவே நான் நல்லா தான் இருக்கிறேன்னு சொன்னா அவங்களுக்கும் எச்சரிக்கை. நன்றாக தொடங்கினால் போதாது, நன்றாக முடிக்க வேண்டும். மனம் மாறாதவர்கள் இன்றைக்கு மனம் மாறுவோம், மன்னித்து விடுவோம். ஆசிரியர்களே, the heart of education is the education of the heart. கல்வியின் இதயம் இதயத்தை உருவாக்குவது. நம்முடைய பிள்ளைகள் இதயம் சுத்தமாகட்டும், உருவாகட்டும். கனிவு, மென்மை, பிறர் அன்பு, இதை ஊட்டி வளருங்கள் இந்த பிள்ளைகளை. பிள்ளைகளே, மார்க் மட்டும் வாங்கினா போதாது, உங்கள் பிரசன்னம், அன்பை கொடுக்க வேண்டும், உறவை வளர்க்க வேண்டும். வீட்டிலே பேசாதிருப்பவர்களை பேச வைக்க வேண்டும். சமாதானத்தை கட்டி எழுப்புங்கள். ஆண்டவர் உங்கள் எல்லாரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.